Nagai மாவட்டம் velankanniயில் புனித ஆரோக்கிய மாதா பேராலயம் அமைந்துள்ளது. இந்த தேவாலயம் கீழை நாடுகளின் லூர்து நகர் என்று அழைக்கப்படுகிறது. இந்தியாவில் கட்டப்பட்டுள்ள கிறிஸ்தவ தேவாலய கட்டிட அமைப்புகளில் பசிலிக்கா என்னும் சிறப்பு அந்தஸ்தை பெற்றுள்ளது. இந்த புனித அன்னையின் ஆலயம் வங்கக்கடலோரம் அமைந்திருப்பது கூடுதல் சிறப்பம்சமாகும். இந்த ஆலயத்துக்கு வெளிநாடுகள் மற்றும் இந்தியாவின் பல மாநிலங்களிலிருந்தும் வெளியூர்களிலிருந்தும் தினந்தோறும் ஏராளமான பக்தர்கள் வந்து தரிசித்து செல்கின்றனர். மேலும் இது ஆன்மீக சுற்றுலா தலமாகவும் விளங்குகிறது. இந்த தேவாலயத்தில் அன்னையின் பிறந்தநாள் விழா ஆண்டுதோறும் பேராலய பெருவிழாவாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்த ஆண்டு ஆரோக்கிய மாதாவின் பெருவிழா ஆகஸ்ட் 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. நகரம் முழுவதும் பல வண்ண மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. முன்னதாக மாதா உருவம் பொறித்த வண்ணக் கொடி பேராலய முகப்பில் இருந்து மாலை 5:45 மணிக்கு ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு பேராலய வளாகம், கடற்கரை சாலை, ஆரிய நாட்டு தெரு வழியாக எடுத்து செல்லப்பட்டது. பின்னர் பேராலயம் வடக்கு புறத்தில் அமைக்கப்பட்டிருந்த கொடிக்கம்பத்தில் தஞ்சை ஆயர் சகாயராஜ் கொடியை புனிதம் செய்து 6:40 மணிக்கு கொடியேற்றி வைத்தார். அப்போது சிலுவையை தொங்கவிட்டபடி வண்ண பலூன்கள் பறக்கவிடப்பட்டன. தொடர்ந்து வான வேடிக்கையும் நடைபெற்றது. இந்த திருவிழாவானது 10 நாட்கள் தொடர்ந்து நடைபெறும். விழா நாட்களில் தினமும் பல மொழிகளில் திருப்பலியும் மாலையில் தேர்பவனியும் நடைபெறும். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையாகவே வந்து குவிந்துள்ளனர். பாதுகாப்பு மற்றும் அடிப்படை வசதிகளை மாவட்ட நிர்வாகம், காவல்துறை, பேரூராட்சி மற்றும் தேவாலய நிர்வாகம் செய்துள்ளது.
மகனையே தந்திட எமை மீட்டாய். இறை உளம் விளங்கிட உனை தந்தாய், மகனையே தந்திட எமை மீட்டாய். வழிகளை காட்டியே முன் சென்றாய், அவர் வழி நடப்பதே முறை என்றாய். மங்கள நிலவே மாமரி அன்னையே வாழ்க வாழ்கவே, தாயே வாழ்க வாழ்கவே.
பாத யாத்திரையாக வரும் பக்தர்கள் சிலரிடம் பேசினோம்.
என் பேர் சகாயராஜுங்க. நாங்கள் வந்து மணப்பாறையிலேருந்து வந்திருக்கோங்க. என் குழந்தையோட வந்துக்கிட்டு இருக்கோங்க. எங்களுக்கு 2004 கல்யாணம் ஆச்சுங்க. 6 வருஷமா குழந்தை இல்லாமல் இருந்துச்சு. அந்த 6 வருஷமும் நாங்கள் பட்ட கஷ்டம் அளவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 ஆம்பளை பிள்ளை, ஒரு பொம்பளை பிள்ளைங்களுக்கு 3 குழந்தைகளை கொடுத்தாங்க. நல்லபடியாக நாங்கள் வளர்த்து இதனால எங்களுக்கு பெரிய சந்தோஷம். அதனால நான் வருஷம் வருஷம் தவறாமல் நான்
என் பேர் எம் ஆரோக்கியராஜ். நான் திருச்சியிலேருந்து வரேன். 31 வருஷமாக நான் நடந்து annai velankanni matha கோயிலுக்கு வந்துக்கிட்டு இருக்கேன். அவங்களுடைய சக்தி இந்த உலகத்தில் யாருக்குமே தெரியாது. அவங்க மாபெரும் தாய். அந்த தாயை ஒரு மனதாக நினைச்சிட்டு நம்ம வந்துக்கிட்டு இருந்தோம்மா. சக்தி உள்ள மாதா அன்னை மரியே வாழ்க, அன்னை மரியே வாழ்க, அன்னை மரியே வாழ்க. நீங்களும் வந்தீங்கன்னா ஒரு மனதாக நினைச்சு வாங்க. எம்மதமும் சம்மதம்.
முன் சென்றாய், அவர் வழி நடப்பது முறை என்றாய். வழிகளை காட்டியே முன் சென்றாய், அவர் வழி நடப்பது முறை என்றாய்.
பேர் பாலாஜி.
ஆ.
வருஷம் வருஷம் velankanni matha சந்திப்போம்.
ம்.
நடந்து வருவோம் எப்பயுமே. இப்போ 3 நாளாக நடந்து வரோம்.
இப்ப ஆ.
சாயந்தரக்கையில் நாங்கள் போய் சந்நிதிக்கு போய் சேர போகிறோம் சர்ச்சுக்கு.
ஆ. எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க நீங்க இங்க?
நாங்கள் சுமார் ஒரு 15 வருஷமாக வந்துட்டு
உங்க ஃபேமிலியா எல்லாரும் இங்க வந்துட்டு இருக்கீங்க.
ஃபேமிலியோட. எங்கள் மனைவிக்கு உடம்பு சரியில்லைன்னா நாகப்பட்டினம் வரைக்கும் பஸ் வந்து அங்கே நடந்து வருவாங்க. நான் மட்டும் டெய்லி நடந்து தான் வருவேன் வருஷம் வருஷம்.
ஆ. Okay okay. இங்க வரதால உங்களுக்கு மனசுக்கு எப்படி திருப்தியா இருக்குதா? அப்படி?
எங்களுக்கு மனசு திருப்தியாக இருக்கும். வருஷம் வருஷம் வர்றதுனால எங்கள் தாய் வந்து நல்லா எங்களுக்கு பார்ப்பாங்க.
ஆ.
velankanni தாய் எங்களை பார்க்கறது இல்லை, நான் இதுவே கிடையாது. எங்களை தான் அங்கே தான் இருக்காங்க, அங்கே தான் எங்களை நல்லா பார்க்குறாங்க. அந்த நம்பிக்கையோட நாங்கள் வருஷம் வருஷம் வரோம்.
விரைந்தெம்மை காக்கும் சுகம் தரும் சுந்தரியே, தாயே சுகம் தரும் சுந்தரியே.
மங்கள நிலவே மாமரி அன்னையே வாழ்க வாழ்கவே. மங்கள நிலவே மாமரி அன்னையே வாழ்க வாழ்கவே.
ஃபாரின்லேருந்து இறங்கி வருவாங்க அம்மா. வந்து என்னிடம் பேசுவாங்க. வந்து என்னை அழைச்சிட்டு வர சொல்லுவாங்க. கனவுலையே அழைச்சிட்டு வருவேன். வீட்டில் வந்து உட்காந்து சாப்பாடும் கொடுப்பேன். சாப்பாடு ஒரு 4 பேருக்கு சாப்பாடு கொடுப்பேன். ஆனால் 3 வருஷமாக என்னால் முடியாத காரணத்தினால கடையில் வாங்கி கொடுப்பேன். இதே இந்த வருஷம் நான் மகள் அதை தலைப்பட்டு கனவுல சொல்லி சமைச்சிக்கிட்டு இருக்கேன்.
பேர் பிந்தா. நான் மொத்தம் 5 வருஷம் நடந்து வந்திருக்கேன். 2 வருஷம் தனியா வந்திருக்கேன். 3 வருஷம் சப்பரத்தோட வந்திருக்கேன். நான் வேணுன எல்லாத்தையும் வந்து மாதா தராங்க. இப்போ 6 மணிக்கு வந்து போய் நாங்கள் 6 மணிக்குள்ளேயே நாங்கள் வந்து போயிடுவோம்.
வேளா நகர் போற்றும் காவியமே, வேளையில் துணை நிற்கும் காவலியே.